Tamil சினிமாவோட பாகம் 2 சாபத்தை Vetrimaaran முறியடித்தாரா இல்லையா? வாங்க பார்க்கலாம். நாடியோட நடிசீட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிற படம் விடுதலை பாகம் 2.
பெருமாள் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா சொல்றாரு.
சிஎம் சார் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க.
இயக்குனர் வெற்றிமாறனோட இயக்கத்தில் விஜய் சேதுபதி, சூரி, சேத்தன், ராஜீவ் மேனன், கௌதம் வாசுதேவ் மேனன் இன்னும் மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே தங்களுடைய கதாபாத்திரத்தை உணர்ந்து மிக சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக சொல்லப்போனால் மஞ்சு வாரியாருடைய கதாபாத்திரம் மிகவும் ஆழமாகவும் அழகாகவும் எழுதப்பட்ட ஒரு கதாபாத்திரம். மட்டுமல்லாமல் கிஷோரும் ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி பேர் சொல்லக்கூடிய அளவில் ஒவ்வொரு கதாபாத்திரம் நிறைய பேர் இருந்தாலும் என்னால் ஞாபகம் வச்சுக்கக்கூடிய முடியாத அளவுக்கு பல பேர் இதில் நடிச்சிருந்தாலும் அவங்க எல்லாருமே தங்களுடைய பாத்திரத்தை மிக அழகாக கொடுத்துருக்குறாங்க.
இப்போ இவனை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணா இந்த பெருமாள் யாரு, அவன் எங்க பிறந்தான், என்ன படிச்சான், எதுக்காக நம்ம கவர்மெண்ட்டை எதிர்த்து சண்டை போடுறான்?
நீங்கள் பாகம் 1 பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், நிறைய ஐடியாலஜிஸ், அதாவது சித்தாந்தங்களை பேசுகிற ஒரு படமாக தான் இது இருக்குது. ஆக அந்த சித்தாந்தங்களே தான் இந்த படத்துலையும் இருக்குது. நிறைய வசனங்கள் மிக அதிகமாக நிறைந்த ஒரு படமாக இது இருக்கிறதுனால பாகம் 1 பிடித்தவர்களுக்கு மட்டுமே இந்த பாகம் 2 நல்லா இருக்கும்ன்றதை நான் இங்கேயே சொல்லிக்கொள்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தில் அது ஒரு குறை கிடையாது, அந்த படம் அப்படித்தான். ஆக அது பார்க்குறதுக்கு மிக தரமான ஒரு Tamil படமாக இது வந்திருக்குன்றது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். ஆனால் பாகம் 1 பார்த்து அதை ரசிக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் இந்த பாகம் 2 ரசிக்கும்படியாக இருக்கும்.
மகாலட்சுமியை கொன்னுலாம்ப்பா.
சரியான நேரம் வரும்போது செய்வோம்.
படத்தில் வன்முறை காட்சிகள் வந்து பார்க்கும்போது இந்த படத்தை நீங்கள் எப்படியுமே சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் பார்க்கவே கூடாது. ஏற்கனவே இது வயது வந்தவர்களுக்கு மட்டும்தானே சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தாலும் சின்ன பிள்ளைங்க, கொஞ்சம் வயசு குறைஞ்சவங்க யாரும் போகாதீங்க. ஏன்னா அதில் இருக்கிற வன்முறை காட்சிகள் வந்து அப்படி முகம் கொடுத்து பார்க்கக்கூடிய காட்சிகள் இல்லை. நீங்கள் இளகிய மனசு உள்ளவராக இருந்தால் தயவு செஞ்சு இதை தியேட்டரில் பாத்திர வேணாம், உங்களால் தாங்க முடியாது.
இங்க பார், என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தனாலதான் உன்ன மாதிரி ஒருத்தன் படிச்சுட்டு வந்து இங்க உட்கார்ந்துருக்க.
மற்றபடி இந்த படத்தில் நான் குறைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. முதல் பாகம் கொஞ்சம் மெதுவாக நகருது, ரெண்டாவது பாகம் அதுக்கேற்ற ஒரு வேகத்தில் போகுது. இந்த படத்துக்கான வேகம் இதுதான்றதுனால அதை நாங்கள் ஒரு குறையாக இந்த இடத்துல சொல்ல விருப்பம் இல்லை. ஆனால் முக்கியமான இந்த படத்தோட பலம் யாருன்னா, இத்தனை வருஷமாக Tamil சினிமாவுக்கு கிரீடம் வச்சு ஆண்டு கொண்டிருக்கும் ராஜா இளையராஜா அவர்கள். அவருடைய பாடல்களாக இருக்கட்டும், பின்னணி இசையாக இருக்கட்டும், எங்கெங்கே பிஜிஎம் போடுறோன்றதை விட எங்கெங்கே அதை சைலண்ட்டாக விட்டுறோன்றதும் ஒரு மியூசிக் டைரக்டராக முக்கியமான ஒரு விஷயன்றதை இந்த படம் மூலமாக அவர் எங்களுக்கு பாடமாகவே எடுத்து காட்டியிருக்கிறாரு. எந்தெந்த இடத்துல சைலண்ட் மெயின்டைன் பண்ணணுன்றது பார்க்கும்போது சில இடத்துல பிரமிப்பாகவே இருக்குது. அது அந்த காட்சிக்கு மிகவும் ஒரு தாக்கத்தையும் கொடுக்குது. இந்த விதத்தில் ராஜா உண்மையாகவே கிங் தான்றதை நாங்கள் ஒத்துக்கிட்டே. அடுத்தது படத்தோட சினிமோட்டோகிராஃபி அண்ட் எடிட்டிங். சில இடங்கள்ல எல்லாம் எப்படி ஷூட் பண்ணாங்கன்னே தெரியல. அந்த காடுகள், அந்த மலை, அந்த பிரதேசங்கள் எல்லாம் பார்க்கும்போது வேல்ராஜனுடைய பணி மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. ஆக இந்த வருஷத்துல வந்த மிக தரமான படங்கள்ல இந்த படமும் ஒன்றாக அமைஞ்சிருக்கு. ஜிகர்தண்டா டபுள் எக் மாதிரியான படங்கள் இந்த வரிசையில மிக வெற்றிகரமான ஒரு பாகம் 2ஆகவும் இது வந்திருக்குன்றது தான் இங்கே ஒரு சந்தோஷமான விஷயம். இயக்குனர் Vetrimaaran இத்தனை வருஷமா தான் என்னுடைய படங்கள்ல சொல்ல வந்த எல்லா அரசியலையும் இந்த படத்துல ஒட்டுமொத்தமா இறக்கியிருக்கிறாருன்றது தான் உண்மை. அது அவ்வளத்தையும் உங்களால கேட்டு புரிஞ்சு ஜீரணிக்க தெரிஞ்சதுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு அற்புதமான படைப்பு. இந்த படத்தை எல்லாம் நாங்கள் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸை வச்சு போட்டிக்கு இழுக்க வேணான்றதுதான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு இந்த வருஷம் வந்ததுல மிகச்சிறந்த படங்கள்ல இதுவும் ஒன்றாக அமையும். அது மட்டுமல்லாமல் விஜய் சேதுபதி மற்றும் சூரியனுடைய திரைப்பட வாழ்க்கையிலையும் இது ஒரு மிக முக்கியமான ஒரு படமா அமையும்ன்றதையும் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தத்துவமில்லாத தலைவர்கள் ரசிகர் மட்டும்தான் உருவாக்குவாங்க. அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது.